Yes, I love you.
என்ன பண்றீங்க? Love you too.
So வந்து இப்போதான் திருவிழாவுக்கு போயிட்டு வந்தோம்.
ஓகே.
திருவிழாவில் பட்டு சேலைலாம் கெட்டினா கசகசன்னு இருக்கும் பாரு.
ஆமா, கண்டிப்பா.
ஐயோ, அந்த மாதிரி ஃபீல் எதுவுமே இந்த சாரியில இல்லடா லட்சு.
அப்படியா?
அவ்வளோ ஃப்ரீயா இருந்துச்சு, அப்படியே சூப்பரா இருந்துச்சு. கெட்டின ஃபீலே தெரில.
ஸோ சேரீ அப்ப இருக்கா நம்மக்கிட்ட?
நம்ம கிட்ட கலர் வெரைட்டிஸோட saree நிறைய ஸ்டாக் இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிக்கோங்க.
இந்த கலர் இருக்கா? கட்டின சேரீ கொடுங்க, கட்டின சேரீயை கொடுங்கன்னு கேட்பாங்களே.
இந்த கலர் இருக்கு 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 இருக்கு. கட்டின saree எடுத்து கொடுக்க முடியாது. இதுல வேற கலர் ஸ்டாக்ஸ் இருக்கு, நியூ ஸ்டாக்ஸ் எடுத்து கொடுத்துடலாம்.
சரி, அப்ப நீங்க இந்த கழுத்தை ஒட்டி போட்டுருக்க செயின் கண்டிப்பா கேட்பாங்களே. ஆல்ரெடி நிறைய கொடுத்துருக்கோம்,
இருக்கு. ஏன்னா பக்கத்துல வந்து பாத்துக்கோங்க, சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது வந்து இப்ப நியூ மாடல். அதாவது என்னன்னா, இந்த நம்ம இது மட்டும் போடணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டி லாங் செயின் போடணும்னாலும் போட்டுக்கலாம். இந்த லாங் செயின் நம்ம கிட்ட அவைலபிள் இல்லை. இந்த செயின் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வைக்கல நான் இந்த வாட்டி. என்ன சொல்ல, என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்த ஒரிஜினல் பூ வச்சிருக்கேன். எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன் என் கணவர் வாங்கி கொடுத்தது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு.
வாங்கி கொடுத்துருக்கீங்க.
என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா? அண்ட் பிளவுஸுமே இதுல வந்து ரன்னிங் பிளவுஸ் வந்துடும்.
சேம்.
ஸோ வந்து எனக்கு கரெக்டா இருக்கு. எனக்கு 1.5 மீட்டர், ஒன்றரைக்கு மேல வரும். அதெல்லாம் கரெக்டா இருக்கு. தேவைங்கிறவங்க வந்து சாரியில இருந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் அதுதான் கேள்வியாவே கேக்குறீங்க.
எப்படி வாங்குறதுப்பா?
வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணாதீங்க. ஃபாஸ்டா புக் பண்ணுங்க. ஏன்னா 10 10 பீஸ் மட்டும் தான் இறக்கியிருக்கோம். இந்த கலர்ல 10 பீஸ், இன்னொரு கலர்ல 10 பீஸ், அந்த மாதிரி தான் இறக்கியிருக்கோம். ஃபாஸ்டா மெசேஜ் பண்ணுங்க. பை.